பார்க்குறது இன்ஸ்டாகிராமில் நம்மளோட ப்ரொஃபஷ்னல் அக்கௌண்ட்டில் போன மாதம் என்ன நடந்திருக்கு, அதாவது வந்து நம்மளோட இன்ஸ்டாகிராம் கரெக்டாக போயிட்டுருக்கா அப்படின்னு பார்த்துடலாம். ப்ரொஃபஷ்னல் டேஷ்போர்டை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் இன்சைட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். சரிங்களா? நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் ஒரு மாதத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா முந்நூற்றி பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும். அதுக்கு முன்னாடி மாதம்னு சொல்லுவாங்கள்ல, எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இது ஆகஸ்ட்டில் நடந்த ரிப்போர்ட்டு, அதுக்கு முன்னாடி ஜூலையில் வந்த ப்ராசஸ். சரிங்களா? ரெண்டு கம்பேர் பண்ணி வந்திருக்கு. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்கௌண்ட் ரீச்னு பார்த்துட்டிங்கன்னா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் பேர்த்துக்கு ரீச் ஆகிருக்கு, முந்நூற்றி பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அக்கௌண்ட் என்கேஜ்டு அப்படிங்கிறது லைக்கு ஷேரு. சரிங்களா? இது பிஸ்னஸ் கான்செப்ட், அதனால் குவாலிட்டியாக மட்டும்தான் இங்கே வரும். சரிங்களா? ஃபாலோவர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதில் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா plus twenty six percentage increase ஆகிருக்கு ஃபாலோவர்ஸ். அப்போது எழுநூறு இருந்த இடத்துல இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரநூறு பேர் ஆட் ஆயிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஸ்டோரிஸ் முப்பத்தொன்று போட்டிருக்கோம், ரீல்ஸ் ஐம்பது ரீல்ஸ் போட்டிருக்கோம், லைவ் வீடியோ வந்து பதினாலு வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களோட இன்ஸ்டாகிராம் செக் பண்ணுங்கள். அடுத்தது இதை விட பெட்டராக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? Thank you.